நல்லாவே விளையாடும்.
அசுரேப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அசுரன் வர்றா. டேய், கொடூரமா வருதுடா.
அலங்காநல்லூர் அசுரன்.
அலங்காநல்லூர் அசுரன். டை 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 நொறுக்குடா.
நீதிபதி சோழலுக்கு வந்த வாடியா.
டை நொறுக்குது.
நீதிபதி சோழலுக்கு வந்த மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. ஏன் ஆத்தாடியத்தை என்ன ஒரு கோபம், என்ன ஒரு ஓட்டுத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். மாடு வெற்றி பெற்றது.
மலவராம்பட்டி தட்சிணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.